வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து காலையில் வந்து ராகி சேமியா அதை வந்து எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி எடுத்து வச்சுட்டு சேமியா வந்து ஊற வச்சாச்சு. இதில் வந்து லைட்டாக உப்பு மட்டும் போட்டுக்கிடுவோம். லேசாக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டு அப்படி லேசாக வச்சுக்கிடுவோம். வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் ஊறிட்டு இதை வந்து அப்படியே அந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சிருவோம். அப்படி எடுத்து வச்சுட்டு அப்புறம் ஒரு பிளேட் போட்டு மூடி, நம்ம சட்டி மூடி வச்சு அப்படியே மூடி வச்சிட வேண்டியது தான். அவ்வளோதான். அது வந்து வேகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து தேங்காய் திருவிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம வந்து வெந்துட்டான்னு பார்ப்போம். நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஈஸியான ஒரு காலை டிஃபன், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க வெந்துட்டான்னு பார்ப்போம். வெந்துருச்சு. நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம தேங்காய் போவோம். சீனி போடணுன்னா சீனி போட்டுக்கலாம், இல்லை நாட்டு சக்கரை வேணால் நாட்டு சக்கரை போட்டுட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுப்போம். எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். பார்த்திங்களா, இப்படி தான் இருக்கும். இன்னும் தேங்காய் துருவல் வந்து இன்னும் கொஞ்சம் கூட போடலாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம பாப்பாட்ட கொண்டு போய் கொடுப்போம். அவள் எப்படி இருக்குன்னு சொல்கிறான்னு பார்ப்போம். குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.